வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் முதல் சும்ரா மாணவர்களுடைய பேச்சு பயிற்சியினுடைய தொடர் மன்ற நிகழ்வுடைய முதல் வாரம் இன்று நாம் நம்முடைய மாணவர்கள் ஒவ்வொருத்தரும் அவர்களால் முடிந்த அளவுக்கு அற்புதமான தயாரிப்போடு இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இது போட்டி இல்லை. நம்ம ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு எடுத்துட்டாங்க, நம்ம வந்து என்ன செஞ்சிட்டோம், நம்ம வேஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. இது ஒரு பயிற்சி களம். இது ஒரு பயிற்சி களம். இன்னும் சொல்லப்போனால் இந்த அரசியல் கட்சியெல்லாம் சொல்லுவாங்க, பயிற்சி பட்டறைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இது ஒரு பயிற்சி களம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அடுத்தடுத்த காலங்களில் ஜும்மா மேடைகளில் பல ஆயிரக்கணக்கான பேர் முன்னாடி தைரியமாக பேசணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு ஒரு பயிற்சி தான் இது. சொல்ற புரியுதா? இதில் வந்து நம்ம இன்றைக்கி ஒரு வாரம் நல்லா பேசக்கூடிய திடீர்னு நம்ம பேசும்போது என்ன செஞ்சுருக்கலாம், கொஞ்சம் பாயிண்ட்ஸ் மறந்துருக்கலாம், தடுமாறி இருக்கலாம். உடனே நீங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, வெக்ஸ் ஆயிடக்கூடாது. ஆகா, நமக்கு பேச்சே வரல, நமக்கு தடுமாற்றமாக இருக்குது, நமக்கும் பேச்சுக்கும் சம்மந்தம் கிடையாது, இனிமேல் நம்ம பேசவே கூடாது, இப்படிலாம் நீங்கள் தவறான முடிவு எடுத்துடக்கூடாது. சொல்ல புரியுதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்ன மினல் பயானி லசிஹரா. பேச்சுக்களில் சில பேச்சுக்களிலே என்ன ஆற்றல் இருக்கிறது? அப்போ ஒருத்தன் தன்னுடைய ஆற்றலை, எல்லாருக்கும் ஒரே மாதிரி பேச்சாற்றலும் வந்துடாது. சில பேருக்கு வந்து அந்த என்ன செய்வாங்கன்னா பயங்கரமாக சத்தம் போட்டு பேசுவாங்க. இது ஒரு பேச்சாளரில் ஒரு வகை. உதாரணமாக சதீதுன் பாக்கவி பார்த்தீங்கன்னா என்ன வச்சுக்கோங்க, சத்தமாக பேசுவாங்க, இது ஒரு வகை. சில பேர் வந்து கருத்துக்களாக பேசுவாங்க, அப்படியே பேசுவாங்க, இது ஒரு வகை. இப்போ அதனால் என்ன, அவங்கவுங்க அவங்கவுங்க சுபாவத்தில் நீங்கள் பேசணும். ஆனால் சரளமாக பேசணும், அதுக்கு நீங்கள் பயிற்சி எடுக்கணும். இதை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நீங்கள் ஒரு பேச்சாளராக இன்ஷா அல்லாஹ் ஆக முடியும். உங்கள் பேச்சுகளின் மூலமாக இந்த சமுதாயம் ஒரு மிகப்பெரிய புரோஜனத்தை இன்ஷா அல்லாஹ் அடையும். சொல்ல புரியுதா? அதனால் இதை நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, உங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பேசுங்க. ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்களா, இப்போ என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மக்ரீபுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் வார வாரம் நடக்கும். இப்போ ஒரு வாரம் உங்களுக்கு டைம் இருக்குது. இப்போ இந்த வாரம் கூட இப்போ கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி. இப்போ இன்றைக்கி முடிஞ்சிருச்சுன்னா இன்றைக்கி நைட்டே டாபிக் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதை கொடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து நம்முடைய பெரிய சும்ரா மாணவர் சஃபான் அத்தாய் அவர்களுக்கும் அர்ஷத் அத்தாய் அவர்களுக்கும் அது பொறுப்பு. அன்றைய இரவே என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் டாபிக் என்ன செஞ்சிடணும், தெளிவாக எடுத்து கொடுத்துடணும். அதனால் அப்போ தான் அந்த ஒரு வாரம் நீங்கள் ஒரு வாரம் இருக்குது, நீங்கள் பொறுமையாக டாப்பிக்கு நீங்கள் என்ன செய்யணும், ரொம்ப கண்டமேனி கொடுத்துடக்கூடாது. ஏன்னா எல்லாமே சின்ன பிள்ளைங்க, இப்போ தான் பயிற்சி அடையிறாங்க. அவங்க எந்த தலைப்பை கொடுத்தா அவங்களால பாயிண்ட்ஸ் எடுக்க முடியுமோ அந்த மாதிரி தலைப்பாக கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனால் லைப்ரரியில் நீங்கள் முன்னாடியே செலக்ட் பண்ணி வச்சிடணும் மெட்டீரியல். பா இந்த தலைப்பு உனக்கு கொடுக்குறேன், உனக்கு புக்கு இங்கே இருக்குப்பா, நீ போய் பாயிண்ட்ஸ் எடுத்துக்கோப்பா, அப்படி இருக்கணும். ஏன்னா பெரிய பசங்களாக இருந்தால் என்ன செய்வாங்க, ஒரு வித்தியாசமான டாபிக் கொடுத்து நீ தேடுறான்றலாம். எல்லாம் ஜமீல் மாதிரி இப்போ என்ன சொல்கிறது, பிஞ்சு குழந்தைகள். அப்போ அதனால் என்ன செய்யணும், நீங்கள் அந்த தலைப்பை வந்து கொடுக்கறதோட அதுக்குண்டான மெட்டீரியல் எங்கன்றதை நீங்கள் வழிகாட்டிடணும். சொல்கிற புரிஞ்சா? அப்படி நீங்கள் செய்யும் போது பசங்க தயாராகிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் ஈஸியாக இருக்கும். உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துங்க. இப்போ சரியான நேரம். ஏன் சரியான நேரம்னு சொல்கிறேன் தெரியுமா? பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் கீழே அகாடமின்ற அடிப்படையில் முடங்கி இருக்கிறாங்க. இப்போ அவங்களாம் இருந்தால் உங்களுக்கு இந்த களம் கிடைக்காது. இப்போ ரெண்டாவது சும்பரா மூணாவது சும்பரா மாணவர்கள்லாம் என்ன செய்கிறாங்க, எல்லாரும் அகாடமியில் மூழ்கி கிடக்கிறாங்க, மூழ்கி முத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு சரியான வாய்ப்பு இன்ஷா அல்லாஹ். இதை கரெக்டாக பயன்படுத்துனீங்கன்னா அடுத்த வருஷம் ஜும்மா எல்லாருமே நீங்களே பேசிடுவீங்க, யாரும் தேவையில்லை. ஒன்னா சும்பரா மாணவர்கள் தயார், ஜும்மாவுக்கு போட்டி. கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரியில் ஜும்மா பேருரை ஆற்றுவதற்கு எல்லா மாணவர்களும் தகுதி உடையவர்கள். இது ஒரு சாதனை இன்ஷா அல்லாஹ். சொல்ற புரியுதா? அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இதை கரெக்டாக பயன்படு, கூச்சப்படாதீங்க, பயப்படாதீங்க. எல்லாமே நம்ம கிண்டல், யார் யாரையும் கிண்டலும் பண்ணக்கூடாது. சொல்ல புரிஞ்சா? டேய் நீ இப்படி பேசுனடா, நீ அப்படி பேசுனடா. சரி, ஒருவேளை ஒருத்தன் சொல்கிறான்னா நம்ம கண்டுக்கவும் தேவையில்லை. ஒன்று உண்மை சொல்லிட்டா, நான்லாம் வந்து உங்களை மாதிரி இருக்கும்போது செம்ம ஓட்டு ஓட்டுவாங்க கமக்க கொஞ்சம் நெஞ்சலாம். அதில் என் கிளாஸில் இப்போ ஒருத்தர் முதல்வராக இருக்கார், நம்ம அத்தாய் கல்வி குழுமத்தில் பிரின்ஸிபலாக இருக்கார். அவர் பேர் ஆதில் பிலாலின். அவருக்கு வேலையே ஓட்டுறது தான். டேய் கத்தாவை முடிச்சுட்டு வருவேன், கப்பல் ஓட்டிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. கப்பல் அப்போல்லாம் வந்து நமக்கு தெரியாது, அதில் பேச ஆரம்பத்தில் எப்படி ஆக்ஷன் பண்ணணும்னு தெரியாது. நம்ம ஒன்று பேசுவோம், சம்மந்தம் இல்லாமல் ஆக்ஷன் பண்ணுவோம். அந்த பயத்தில் கப்பல் ஓட்டிட்டியா அப்படின்வான். மறுபடியும் கிளாஸ் இன்னைக்கு பயங்கரமான பவுலிங்காக இருந்துச்சு அப்படின்வான். இப்படி போடுற பவுலிங்கு இப்படிலாம் ஓட்டுவாங்க. ஆ அதெல்லாம் கண்டுக்க கூடாது. சொல்கிற புரிஞ்சா? அதனால் நம்ம பாட்டுக்கு நம்ம திறமையை, இதெல்லாம் பேச்சாற்றுன்றது சாதாரண விஷயம். உங்களுக்கு நான் கிளாஸில் நிறைய விஷயங்கள் இந்த பேச்சு சம்மந்தப்பட்டு சொல்லியிருக்கேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பேசுங்க, தயாராகுங்க, பேசி பாருங்க, பைத்தியம் மாதிரி பேசி பாருங்க. பேச்சு எப்போ தெரியுமா வரும்? நூறு தடவை பேசி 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 பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
பேச்சாற்றல் தான் எல்லா துறைக்கும். அரசியலுக்கு போனாலும் நீ பேச்சாளர் இருந்தால் பெரிய ஆளாயிரலாம். கருணாநிதி எப்படி ஃபேமஸ் ஆனார்? பேச்சு. அறிஞர் அண்ணா எப்படி முதலமைச்சர் ஆனார்? பேச்சு. பெரியார் எப்படி பெரிய, எல்லா பெரிய ஆட்களும் என்னதான் உலகத்தில் இந்த பேச்சாற்றல் இருந்தா வாயுள்ள புள்ள பொழைச்சுக்குன்ற மாதிரி நீங்கள் எந்த ஃபீல்டுக்கு போனாலும் இன்ஷா அல்லாஹ் ஜொலிப்பீங்க. எது இருந்தா புரிஞ்சா? தைரியமாக மைக்கை பிடிச்சி எத்தனை பேர் வேணால் வாங்கடா, நான் பேசுவேன்டா, மைக்கை கொடுத்தீங்கன்னா போதும், நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்பேன். நான் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கர். நான் ஒரு பாயிண்ட்ஸே எனக்கு தேவை. சில இப்படி வரணும். எந்த அளவுக்கு பாயிண்ட்ஸே எடுக்காமல் ஒரு மணி நேரம் பேசணும்னாலும் பேசுவேன். அதான் ஆற்றல். அதுக்காக நீங்கள் பாயிண்ட்ஸ் எடுக்காமல் வந்துடாதீங்க. நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, அந்த அளவுக்கு நீங்கள் தயாராகணும். நாளைக்கு நீங்கள் ஒரு பெரிய கம்பெனி பெரிய கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டீங்க அவ்வளோயா, புரிஞ்சா? பெரிய கம்பெனி, அதாவது பல நூற்றுக்கணக்கான ஸ்டாஃப்ஸ் வேலை செய்கிறாங்க. இவங்க எல்லாத்தையும் நீங்கள் தான் மோட்டிவேஷன் பண்ணணும். புரிஞ்சா? அப்படி ஏறி நின்று நீங்கள் ஒரு ஸ்பீச்சை கொடுத்தீங்கன்னா எல்லாரும் அப்படி மோட்டிவேட் ஆயிடுவாங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஸ்பீச்சுக்கு இந்தா ஒரு லட்ச ரூபா கொடுங்க அப்படின்னு போய்கிட்டே இருக்கலாம். இன்றைக்கும் தமிழ்நாட்டில் எத்தனையோ பேச்சாளர்கள், காஃபிர்கள் எவ்வளோ பேர் ஒரு மேடை பேச்சுக்கு, சில பேர்லாம் நீங்கள் ஒரு மேடை பேச்சுக்கு கூப்பிட்டு ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்கணும். ஒரு ஒரு மணி நேரம் ஸ்பீச் அவர் பண்ணிட்டு போனால் எவ்வளோ எவ்வளோம்மா? நீ ஒரு மாதம் க கஷ்டப்பட்டு வேலை பார்த்தா கூட ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் கிடைக்க மாட்டுது. ஆனால் நீ ஒரு மேடையில் ஏறி ஒரு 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 மணி நேரம் இவர் பேசினா போதும், முடிஞ்சு. அவருக்கு வந்து ஃபீஸ் வந்து ஐம்பதாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபா கொடுக்கணும். நீ கொடுத்தா தான் நான் வருவேன். அப்படி கொடுத்தும் எத்தனையோ பேர் கூப்பிடுறாங்க காலேஜுகளில். சொல்ல புரியுதா? பேச்சு நீங்கள் சாதாரணமாக நினச்சிக்காதீங்க, நல்லா கரெக்டாக பயன்படுத்துங்க. வாரந்தோறும் என்ன செய்யுங்க, அர்ஷத் எங்கள் அர்ஷத் மூலா கீழே போயிருக்காரான், சஃபான் அர்ஷத் மூலம் கரெக்டாக ஆர்கனைசிங் பண்ணுங்க. இன்ஷால்லா எல்லாரும் இன்ஷால்லா பேச்சாளர் ஆகலாமா? இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா கபூல் செய்வானாக. நம்முடைய பேச்சின் மூலமாக ஒரே ஒருவர் நேர்வழி பெற்றாலும் கூட நாளைக்கு மறுமையில யா அல்லாஹ், நான் என் பயானில் ஒருத்தன் கேட்டு திருந்திட்டான், யா அல்லாஹ் என் பயானை கேட்டு ஒருத்தன் அமல் செஞ்சுட்டான், நீ சொர்க்கத்துக்கு அனுப்புறியா அல்லாட்ட கேட்டுடலாம். புரிஞ்சா? நம்ம பேச்சு மூலமா ஒருவன் நேர்வழி பெற்றால் கூட நம்ம அல்லாட்ட தப்பிச்சிடலாம். சொல்ற புரியுதா? ஏன்னா நான் அனுபவிச்சேன். ஓதுற காலத்தில் என்ன செஞ்சேன், தொடர்ந்து முயற்சி செஞ்சு பேசி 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 நாலாவது சுமுறா அஞ்சாவது சுமுறாலே வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. ஆலா உஸ்தாது அஞ்சாவது சுமுறா படிக்கும் போது ஒரு இடத்துல ஒரு மணி நேரம் பயான் பேசுகிறேன்.
நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் கொடுக்குறீங்க, செகண்ட்.
பல இடங்களில் பயான் பேசுகிற வாய்ப்பு கிடச்சிச்சு. போகிற இடங்கள்ல என்ன தெரியுமா சொல்லுவாங்க, உங்கள் பேச்சில் ஏதோ ஒரு சக்தி இருக்குங்க, அப்படி மனசு அப்படி தூண்டிடுது அப்படின்வாங்க. நிறைய பேர் ஃபோன்லாம் பண்ணியிருக்காங்க, உங்கள் பயான் கேட்டு நான் அமல் செஞ்சிட்ருக்கேன், இதை ஓதிக்கிட்டு இருக்கேன் என் வாழ்க்கையில், நான் இந்த இப்படிலாம் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. சொல்ல புரியுதா? அந்த பேச்சாற்றல் தான் நான் உம்ராக்கு போன டைமில் என்னை பாதுகாத்துச்சு. போகிற இடங்கள் எல்லாத்துலேயும் அந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி பெரிய இதுவாக போச்சு. நல்லா நமக்கு அல்லா பேச்சாற்றலை கொடுத்துருந்ததுனால ஒவ்வொரு மதினாவுக்கு போனால் அங்கே ஒரு ஸ்பீச், அரஃபா மைதானத்துக்கு போனால் அங்கே ஒரு ஸ்பீச்சு, மக்கா காபத்துல்லா போனால் அங்கே ஒரு ஸ்பீச்சு, இப்படி போகிற இடங்கள்லாம் ஸ்பீச் என்ன செஞ்சிச்சு, நமக்கு கை கொடுத்துச்சு. அதனால் என்ன செய்யுங்க, நல்லா பயன்படுத்துங்க இன்ஷா அல்லாஹ். நல்லா ஒரு அஞ்சு வாரம் நீங்கள் அதை கரெக்டாக பயன்படுத்திங்கன்னா போதும். ஃபைவ் வீக்ஸ் கழித்து நீங்கள் பாருங்கள், உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட மாற்றம் உருவாகும், அந்த பேச்சில் ஒரு தைரியம் உருவாகும். இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்தலாமா? அர்ஷத் மௌலாவும் நீங்கள் தான் கரெக்டாக இன்சார்ஜு. நான் மறியல் ஆகிட்டேன், நான் அதுவாயிட்டேன், இதுவாயிட்டேன், எந்த எந்த இதுவும் சொல்லக்கூடாது. சொல்ல புரியுதா? இந்த இவங்களுடைய இது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லா. அல்லாஹு தாலா நம்முடைய இந்த முயற்சியை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா நம்மை பேச்சாளர்களாக அல்லாஹ் ஆக்கி இன்ஷா அல்லாஹ் நம் பேச்சின் மூலமாக நிறைய பேரை அல்லாஹு தாலா நேர்வழிப்படுத்துவானாக. அல்லாஹு தாலா அதன் மூலம் நம்மையும் நம்முடைய பெற்றோர்களையும் நம்முடைய உற்றார் உறவுகளையும் சந்ததிகளையும் அல்லாஹு தாலா சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பெரிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.